Dindigul மாவட்டம் சீலப்பாடி பசும்பொன் நகரை சேர்ந்த எஸ் விக்னேஷ்குமார் அவர்கள் திண்டுக்கல் மாவட்ட ஆயுதப்படையில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிந்து வந்தார். கடந்த பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பணி முடித்துவிட்டு திருச்சி ரோடு தாமரைப்பாடி அருகே இருசக்கர வாகனத்தில் வந்தபோது எதிரே வந்த வாகனம் மோதி பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்தார். இதன் காரணமாக தமிழ்நாடு காவல்துறை இரண்டாயிரத்தி பதினேழு பேட்ச் காவலர்கள் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் காக்கும் உறவுகள் குழு என்ற பெயரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு காவலர்கள் ஒன்றிணைந்து எஸ் விக்னேஷ்குமார் குடும்பத்தாருக்கு இருபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பணம் வசூலித்து மனைவி, குழந்தை, தந்தை, சகோதரி என வங்கி வைப்பு தொகையாக செலுத்தி அதற்கான வங்கிக் கணக்கு புத்தகத்தை திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்கள் முன்னிலையில் இன்று இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஒப்படைத்தனர். மேலும் அவர் நினைவாக தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.